அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. இன்று இருக்கக்கூடிய சில முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்ஸை பார்க்கலாம். காஷ்மீரை எப்படியாவது கைப்பற்றணும், காஷ்மீர்ல அமைதி திரும்பவே கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்காக தீவிரவாதிகளை ஏவி பயங்கரவாத நடவடிக்கைகளை அரங்கேற்றி கொண்டிருக்காங்க பாகிஸ்தான். அதனாலதான் இந்த தாக்குதல்ல ஈடுபட்ட தீவிரவாதிகளை கூட பாகிஸ்தான் இதுவரைக்கும் கண்டிக்கல. மாறாக சுதந்திர போராட்ட வீரர்கள் தான் இப்படி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல Pahalgam தாக்குதல்ல பாகிஸ்தானுக்கு இருக்கிற தொடர்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. எப்படி? பிரதமர் மோடி பாகிஸ்தானுக்கு எதிராக போட்டிருக்கக்கூடிய புதிய உத்தரவா அலாட் ஆறுமுகம் மோட்ல இருக்கிற பாகிஸ்தான் எல்லையில என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். முதலில் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் ராய்டர் செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் மீது இந்தியா உடனடியா பதிலடி தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாகிஸ்தான் படைகளை தயாரா இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறதுனால நாங்க எங்களோட படையை பலப்படுத்தி வச்சிருக்கோம். இந்த நேரத்துல சில ஸ்ட்ராட்டஜிக் ரீதியிலான முடிவுகளை எடுக்கணும். ஏற்கனவே அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்தியா மீது தாக்குதல் நடத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து பாகிஸ்தான் ராணுவம் எங்கள் நாட்டு அரசுக்கு விளக்கம் அளிச்சிருக்காங்க. இது பற்றி கூடுதல் விவரங்களை சொல்ல முடியாது. ஆனா இந்திய ராணுவத்தோட தாக்குதலை உடனடியா தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னுட்டு பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா முகமது ஆசிப் பேசியிருக்காரு. இந்த நிலையில தான் இந்தியாவோட தாக்குதலை முன்கூட்டியே கணிக்கிறதுக்காக பாகிஸ்தான் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, அவங்களோட ரேடார் சிஸ்டம்களை எல்லையை நோக்கி நகர்த்தி வச்சிருக்காங்க. குறிப்பா சியால்கோட் செக்டார் பகுதியில எல்லையை நோக்கி ரேடார் சிஸ்டம்களை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி நம் நாட்டை நோட்டமிடக்கூடிய வகையில இந்தியாவின் ஃபெரோஸ்பூர் செக்டாருக்கு எதிர்பகுதியில பாகிஸ்தான் தன்னோட ராணுவத்தின் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டிட்டாச்மெண்ட்ஸை நிலைநிறுத்தியிருக்காங்க. தற்போது TPS 77 ரேடாரை நமது எல்லையிலிருந்து 58 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற சோர் கண்டோன்மெண்ட் ஏரியாவில் பாகிஸ்தான் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த ரேடாரை பொறுத்த வரைக்கும் பலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள், போர் விமானங்கள் உள்ளிட்டவற்றை 463 கிலோமீட்டர் தூரத்துல வரும்போதே கண்டுபிடித்து சிக்னல் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி தாழ்வாக பறந்து வரக்கூடிய ட்ரோன் போர் விமானங்களை 150 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும் போதே கண்டுபிடிச்சிடும். அதோடு தரை வழியாக தாக்குதல் நடத்தினாலும் இந்த ரேடார்னால கண்காணிக்க முடியும். இந்த ரேடாரோட ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இதை எளிதா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட்டு போக முடியும். குறிப்பா விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், லாரிகள், ரயில்கள் மூலமா கூட இந்த ரேடாரை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டுட்டு போக முடியும். இது பாகிஸ்தானுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். பாகிஸ்தான் இப்படி சக்தி வாய்ந்த ரேடாரை வந்து களமிறக்கி இருந்தாலும் கூட அது வந்து பெரிய அளவுக்கு அந்த நாட்டுக்கு ஒரு பலன் கொடுக்காது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது ஏன்னா நம்ம கிட்ட ரேடார்ல சிக்காமல் தாக்கக்கூடிய வகையில தாக்குதல் நடத்தக்கூடிய போர் விமானங்கள், ஏவுகணைகள் இருக்கு அப்படிங்கிறது தான். ஒருவேளை விமானங்கள், ஏவுகணைகள் அல்லது ட்ரோன்கள் பாகிஸ்தானுக்குள்ள நுழையிறத அந்த நாட்டோட ரேடார் கண்டுபிடிச்சிட்டாலும் கூட அதனை பாகிஸ்தான் இன்டர்செப்ட் பண்ணி அழிக்கணும். ஆனா இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது அந்த இடைமறிப்பு திறன், இன்டர்செப்ட் பண்ணி அழிக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது பாகிஸ்தான் கிட்ட குறைவா இருக்கு. இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது பின்தங்கி இருக்காங்க. எனவே இந்தியாவோட தாக்குதலை தடுக்கிறது அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு ரொம்பவே ஒரு சவாலான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க பாதுகாப்புத்துறை சார்ந்த வல்லுநர்கள். பாகிஸ்தான் இப்படி தயாரா இருக்கும்போது அவங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமா மோடி ஒரு புதிய உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. Pahalgam பயங்கரவாத தாக்குதலுடைய விளைவுகள் மற்றும் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தற்போதைய பாதுகாப்பு நிலைமை குறித்து ஆய்வு பண்றதுக்காக பிரதமர் நரேந்திர மோடி தனது டெல்லி இல்லத்துல உயர்மட்ட கூட்டத்தை வந்து நேத்து கூட்டியிருக்காரு. அந்த கூட்டத்துல பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் பாதுகாப்பு படை தலைவர் ஜெனரல் அனில் சௌஹான் ஆகியோர் கலந்துகிட்டாங்க. அந்த கூட்டத்துல Pahalgam தாக்குதலுக்கு பதிலடி தர ராணுவத்திற்கு முழு சுதந்திரத்தையும் கொடுக்கறதா பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. Pahalgam தாக்குதலுக்கு பதிலடியா எங்கே, எப்போது, எந்த இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறத ராணுவமே சுதந்திரமாக முடிவு செய்யலாம் அப்படின்னுட்டு பிரதமர் மோடி சொன்னதா தற்போது தகவல் வெளியாகி உள்ளது. இந்திய ராணுவத்தின் மீது முழு நம்பிக்கையும் எனக்கு இருக்கு, அதனால ராணுவத்துக்கு முழு சுதந்திரத்தையும் வந்து நான் கொடுக்கிறேன் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இன்னொரு புறம் இந்த Pahalgam தாக்குதல் தொடர்பான விசாரணை அப்படிங்கிறது முழு வீச்சுல நடந்து வருது. பாகிஸ்தானிலிருந்து வந்தவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை அரங்கேற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அம்பலமாகி இருக்கு. இருந்தாலும் பாகிஸ்தான் எந்த வகையில எப்படி அவங்களுக்கு உதவி பண்ணுனாங்க அப்படிங்கறது பற்றியும் தற்போது விசாரணை நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதன்படிதான் Pahalgam பகுதியில நடந்த அந்த சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதலுடைய பின்னணியில பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதி Hashim Musa உள்ளது வந்து விசாரணையில் உறுதி செய்யப்பட்டிருக்கு. மூசா பாகிஸ்தான் ராணுவத்தோட சிறப்பு சேவைகள் குழு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய படையில பாரா கமாண்டோவாக பணியாற்றியவர் அப்படிங்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. இது தொடர்பா வெளியாகி இருக்கிற உளவுத்துறை தகவலின்படி Hashim Musa தற்போது பாகிஸ்தானை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்போட முக்கிய நபரா செயல்பட்டுக்கிட்டு வந்திருக்காரு. பாகிஸ்தானோட சிறப்பு படை Hashim மூசாவை லஷ்கர் இ தொய்பா அமைப்புக்கு குத்தகை முறையில அனுப்பியிருக்கலாம் அப்படின்னுட்டும், ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டினர், பாதுகாப்பு படையினர், சுற்றுலா பயணிகளை டார்கெட்டாக வைத்து இந்த தாக்குதல்களை நடக்கக்கூடிய திட்டத்துல அவர் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் வாக்குல காஷ்மீருக்குள்ள நுழைந்திருக்கிறான் இந்த அலிபாய் எனப்படும் Hashim Musa. எப்படி உள்ள வந்தான் அப்படின்னு பார்க்கும்போது, சம்பா கத்துவா ரீஜன் வழியா அங்கிருந்த பார்டர் ஃபென்ஸை கட் பண்ணிட்டு அதன் வழியா தான் இந்திய எல்லைக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கான். அவன் வந்ததுக்கு அப்புறமா தான் காஷ்மீர்ல பல தாக்குதல்களும் கூட நடந்திருக்கு. அதுக்கு அவன் தான் காரணமாகவும் இருந்திருக்கான். ஜட்மோ டனல் வேலைகள்ல ஈடுபட்டிருந்த இந்திய தொழிலாளர்கள் மீது தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதிலையும் இவனுக்கு தொடர்பு இருக்கு. Army truck, air force convoy மீது நடத்தப்பட்ட தாக்குதல் எல்லாத்துக்குமே இவன் மூளையா செயல்பட்டிருக்கான். இது எல்லாமே விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வந்திருக்கு. அனந்த்நாக் அப்பர் பகுதியில அவன் மறைந்திருக்கலாம்னு சந்தேகிக்கப்படுது. அந்த பகுதியில தேடுதல் வேட்டை அப்படிங்கிறது ரொம்பவே கடினமானது. அடர்ந்த காடு, கரடுமுரடான பகுதி அப்படிங்கிறதுனால தீவிரவாதிகளுக்கு அது ஏத்த இடமா இருக்கு. மறைவான ஒரு இடமாகவும் அது விளங்கி வருது. இருப்பினும் இந்திய ராணுவம் டெக்னாலஜி மற்றும் லோக்கல் ஹெல்ப் மூலமா அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. பாட்காம் டிஸ்ட்ரிக்ட்ல அவன் நடமாடியதாகவும் கூட சொல்லப்படுது. உள்ளூர் இளைஞர்களை மூளை சலவை செய்து தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட வைக்கிறது தான் இவனோட மெயினான வேலையே. பாகிஸ்தானோட SSGல இருந்தவன், ஃபார்மர் பாரா கமாண்டோவாக இருந்தவன். இது தொடர்பா பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Pahalgam தாக்குதல் சம்பவம் பாகிஸ்தானுடைய ராணுவம் மற்றும் தீவிரவாத அமைப்புகளுக்கு இடையில நெருக்கமான தொடர்பு இருக்குது அப்படிங்கறத தெளிவா காட்டுது. பாகிஸ்தானோட பாரா கமாண்டோக்களுக்கு கடுமையான பயிற்சியெல்லாம் கொடுக்கப்படும். அதனாலதான் அவனை தீவிரவாதிகளுக்கு பகிர்ந்திருக்கிறாங்க. Pahalgam தாக்குதல்ல தொடர்புடைய 15 காஷ்மீர் ஆதரவாளர்களை கைது செய்து விசாரித்த போது ஹாசிம் மூசாவோட ராணுவ பின்னணி வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. தீவிரவாதிகளுக்கு ஆதரவு, அவங்களுக்கு தங்கக்கூடிய வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்தது என பல்வேறு பணிகள்ல இந்த 15 ஆதரவாளர்களும் முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க. இது பற்றி ராணுவ அதிகாரி ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்னாள் பாரோ கமாண்டோ ஒருவருடைய நேரடி ஈடுபாடு இருக்கிறது பாகிஸ்தானுடைய ராணுவ உளவுத்துறையான ISI உடைய பங்கையே உறுதி பண்ணிருக்கு. இது கடந்த காலங்கள்ல காஷ்மீர்ல நடந்த தாக்குதல்களிலும் இடம்பெற்றிருக்கு. Pahalgam படுகொலையை தவிர 2024ஆம் ஆண்டு அக்டோபர்ல கக்னீர் பகுதியில நடைபெற்ற தாக்குதல்ல 6 வெளிநாட்டினர் மற்றும் ஒரு மருத்துவர் கொல்லப்பட்ட சம்பவத்திலும் சரி, பாரமுல்லா மாவட்டத்தோட பூட்டாபத்ரி பகுதியில 2 ராணுவ வீரர்கள் மற்றும் 2 போர்ட்டர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்திலும் Hashim Musa முக்கிய பங்கு வகிக்கிறான். அதோடு ஜூனைத் அகமது மற்றும் அர்ஃப்ராஸ் மிர் ஆகிய பாகிஸ்தானில் பயிற்சி பெற்ற 2 உள்ளூர் தீவிரவாதிகளும் கூட தாக்குதலில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. இருவரும் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல நடந்த மோதல்கள்ல பாதுகாப்பு படையினரால சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த நிலையில தான் தற்போதைய தாக்குதலில் Hashim Musa இணைந்து செயல்பட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இது தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடந்து வருது.